நாம் எதை இப்ப பேசினாலும் கூட அவர்கள் அழிந்திருக்கக்கூடிய அந்த காக்கி சட்டைக்கு ஒரு கலந்து இல்லைங்களா அது எந்த பாட்டு கருத்து எந்த மாற்று கருத்து அதனாலதான் நீங்க எல்லாம் வரும் பொழுது காவல்துறையை பத்தி எந்த ஒரு கோஷமும் போட்டாதீங்கன்னா நம்ம கட்சி காவல்துறையை மதிக்கையோ எந்த கட்சி மதிக்கையோ எந்த கட்சி மதிக்க நடந்த சம்பவம் ரொம்ப ரொம்ப தவறு எஸ்பி சார் சொன்ன சார் கூட்டம் அதிகமா இருக்கு நீங்க அவங்க சொல்லணும்னா ஒரு வார்த்தை போன் பண்ணா உள்ளே இருந்து வந்து நாங்க சொல்லிருப்போம் உழுது நேரத்துக்கு வர்றோம் உழுது இடத்துக்கு போகிறோம் உழுந்த நேரத்தில் ரேட்டு மனு தாக்கம் இந்த மாதிரி நீங்க வந்து லாரி சார்ஜ் பண்ணிக்கோங்க ஒரு நாவல்துறை கங்காளி போல இது போல் நாம ஒரு ரோட்ல நிற்க வச்சு பேசுறதே ரொம்ப தப்புடைய அமைய அதனால அவர் ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது ஏன்னா அவர்கள் இறங்கி வரும் பொழுது மூன்று முறை இறங்கி போவது நம்முடைய நரியம் இல்லைங்களா காவல்துறைக்கு எப்பொழுதும் மரியாதை கொடுத்து கண்ணியத்தை உள்ளக்கூடிய ஒரு கணிச்சி இன்னைக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து எந்த சூழ்நிலை அது தெரிந்து நடக்கவில்லை நாங்க அந்த நேரத்தில் ரெண்டு கட்சி தொண்டர்களும் அனுப்பிக் கொள்ளக் கூடாது என்பதற்கான தாங்க இருந்தேன் வேண்டும் என்றை யாரும் செய்யவில்லை அதே நேரத்தில் அனவன் அனதிய அனவியவங்க அனைவியம் அண்ணா நீங்கள் கொடுக்குங்க நாளைக்கு ரோட்ல ஒரு ரவுடியும் காவல்துறையை பார்த்து பயப்படணுமா இல்லைங்களா

நம்முடைய தொண்டர்கள் யார் காயப்பட்டு இருக்கிறார்களோ அவங்களை பார்க்கறதுக்கு நானும் முருகன் அவர் நடந்துச்சு காவல்துறையை கலங்கப்படுத்துவது தவறாகி அவர்கள் வந்து இதை சொன்ன பிறகு கண்ணியமாக காவல்துறை அந்த கடமையை செஞ்சிட்டோம் நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லிடு